நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. பகை, கடன், நோய் இது மூன்றும் இல்லாமல் வாழ பழகுவோம். பகை இருந்தாலும் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது. கடன் இருந்தாலும் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது. வருமானத்திற்கு அதிகமான கடன் வந்து வாங்கியிருந்தோம் அப்படின்னா கட்டாயம் நம்மளால் நிம்மதியாக வந்து தூங்க முடியாது. ஐயோ, கடன்காரன் என்ன கேட்பானோ, அவன் எப்படிலாம் கேவலமாக பேசுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த கவலையே வந்து ஒரு மிகப்பெரிய மனச்சோர்வை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நோய், இது ரெண்டும் இருந்துச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக பல நோய்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ கடன், பகை, நோய் இது மூன்றுமே அறவே இருக்கக்கூடாது. இருந்தாலும் அதை வந்து எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அதற்கான மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமான பகை சுற்றத்தில் வந்து நம்ம ஏற்படுத்துறதும் தவறு. உடல் நலத்தை பேணி பாதுகாக்காமல் நோய்வாய்ப்படுறதும் மிகப்பெரிய தவறு. அதுபோல் விரலுக்கேற்ற வீக்கம் வேண்டும். சிக்கனமாக வாழ பழகணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இன்றைக்கி இருக்கிற எல்லா பக்கமும் கடனை வாங்கி பலரது வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிறத வந்து நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஸோ ஆகவே மக்களே, கடன், பகை, நோய் இந்த மூன்றையும் தவிர்த்து, முடிந்தவரை தவிர்த்து மன நிம்மதியுடன் வாழ பழகுவோம். நன்றி, வணக்கம்.